Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அழகு நடை அடியிணையில் ஆத்ம சமர்ப்பணம். சரணங்கள் நடப்பதற்காக ஏற்பட்டவை. அன்ன நடை என்று காவிய நாயகிகளின் நடையழகை சொல்வது. ஆச்சாரியாலோ இதை மாற்றி சொல்லி ஒரு ஸ்லோகம் தொண்ணூற்றி ஒன்று பண்ணியிருக்கிறார். அன்னங்கள்தான் அம்பாளின் நடையழகை தாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவளோடையே சஞ்சாரம் பண்ணி கொண்டிருந்தனவாம். அவற்றிடம் கருணை கொண்ட அவளுடைய சரணங்கள் நடந்து காட்டுகிற டெமான்ஸ்ட்ரேஷனால் நடையழகை டீச் பண்ணியதோடு நிற்காமல் வார்த்தையாலும் தியரியை டீச் பண்ணினவாம். எப்படியென்றால் சரணங்களில் மணிச்சிலம்பு அணிந்து கொண்டிருக்கிறாள். அவள் நடக்கும்போது அவை ஜல் ஜல் என்று சப்திப்பதாக நமக்கு தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் அந்த ஜல் ஜல் தான் அந்த சரணங்கள் தியரி பாடம் சொல்லிக் கொடுக்கும் வார்த்தைகளாம். முன்னே ஸ்லோகம் அறுபது சொன்னார். காதணிகளின் ஜன ஜன சப்தத்தால் அவள் சரஸ்வதியின் கானத்திற்கு பாராட்டு வார்த்தை சொன்னாள் என்று. இங்கே அந்த சரஸ்வதியின் வாகனமான ஹம்சத்திற்கு காலனியின் ஜல் ஜல் சப்தத்தால் நடையழகு பாடம். சிலம்புக்கே ஹம்சகம் என்று பேர் உண்டு. மூகர் அதை வைத்து ஸ்லேசை பண்ணியிருக்கிறார். எதனாலோ ஆச்சாரியால் அப்படி பண்ண காணோம். மூகருக்கு என்று ரிசர்வ் பண்ணி வைத்து விட்டார் போலிருக்கிறது. ஹம்ச என்பது சந்நியாசிகளையும் குறிக்கும். பரமஹம்சர் என்று சொல்கிறோமல்லவா, இதை வைத்தும் மூகரே ஸ்லேசை பண்ணட்டும் என்று ஆச்சாரியார் பெருந்தன்மையாய் விட்டு கொடுத்திருக்கிறார். அம்பாளுடைய கேசாதி பாத வர்ணனையில் கடைசியாக வரும் ஸ்லோகத்தில் அவளுடைய சரணத்தில் தம்முடைய பஞ்சேந்திரியங்களும் மனசும் அப்படியே முழுக வேண்டும் என்று ஆச்சாரியால் பிரார்த்தித்திருக்கிறார். இதை பற்றி முன்னேயே சொன்னேன். வழக்கிலே அதிகமுள்ள பாடத்தில் இந்த ஸ்லோகம் அண்ணனடை கற்றுக் கொடுக்கிற ஸ்லோகத்திற்கு முந்தியதாக இருக்கிறது. ஆனால் இதை பிந்தியும் அதை முந்தியும் கொண்டு வருகிற பாட பேதமும் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸ்வரூப வர்ணனையை முடிக்கும்போது இப்படி தவ சரணே நிமஜன்மஜீவ கரண சரண சச்சரணதாம், உன் திருவடி தாமரையில் என் ஐம்புலன்களையும் மனசையும் ஆறு கால்களாக கொண்ட உயிர் வண்டு அப்படியே புதைத்திருக்கட்டும் என்று சரணாகதி ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதே பொருத்தமாக தோன்றுகிறது. இந்த வண்டு தாமரை ஐடியாவை சுப்பிரமணிய புஜங்கத்திலும் கொஞ்சம் வேறே தினுசாக சட்பதி ஸ்தோத்திரத்திலும் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சரணங்களை பற்றிய ஸ்லோகங்களில் இதை கடைசியாக வைத்துக்கொள்ளும் அபூர்வமான பாடத்தில் இப்போது ரொம்பவும் வழக்கத்தில் இருக்கிற பாடப்படி இந்த ஸ்லோகம் எங்கே வருகிறதோ அந்த இடத்தில் கதாகாலே மாத என்ற ஸ்லோகத்தை சொல்கிறார்கள். அதில்தான் ஆச்சாரியால் தம்மை வித்யார்த்தியாக சொல்லிக்கொண்டு தமக்கு வித்யா சித்தி ஏற்படுவதற்காக அம்பாளுடைய சரண தீர்த்தத்தை பானம் பண்ணும் நாள் என்றைக்கு வருமோ என்று கேட்பது. சரணத்தை பற்றி அநேக ஸ்லோகங்கள் வருவதற்கு நடுவிலேயே இதுவும் வருவது பொருத்தமாகவே தெரிகிறது. அதுவும் தவிர தற்போது பெருவாரி வழக்கிலுள்ள பாடத்தில் சரஸ்வதி, லக்ஷ்மி, அம்பாள் மூன்று பேரையும் பிரஸ்தாவித்து வரும் மூன்று ஸ்லோகங்கள் சேர்ந்தாற்போல் வராமல் அவற்றில் இரண்டு வந்துவிட்டு இந்த கதா காலே பிரேக் பண்ணுகிறது. அதற்கப்புறம் மறுபடி மூன்று பேரையும் சொல்கிற மூன்றாம் ஸ்லோகம் வருகிறது. நான் சொல்கிற இன்னொரு பாடத்தில் அந்த மூன்று ஸ்லோகமும் பிரேக் இல்லாமல் தொடர்ச்சியாய் வருகின்றன. பத்ததியை மாற்றி ஒன்றும் பண்ணிவிடும்படி நான் சொல்லவில்லை. எந்த கிரமத்தில் பாராயணம் பண்ணினாலும் சரிதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.